ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இப்போ வாழை மீனை வச்சு நம்ம சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வெங்காயம் ஒரு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 5 கீற்று போட்டு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 5 கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கருவேப்பில்லை பாருங்கள், தக்காளி கருவேப்பில்லை கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போது தக்காளி 5, வெங்காயம் 3 கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சிடலாம். வாழை மீன் பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் குழம்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடுங்க. 1.5 ஸ்பூன் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு போட்டுடுங்க. வெந்தயம் கொஞ்சம் லேசாக செவந்த உடனேயே வெங்காயம் கட் பண்ணது 2 போட்டுடுங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுன்றவங்க ஒரு 1/4 ஸ்பூனு சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லா வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். பச்சை மிளகாய் 5 கீற்று போட்டது எடுத்து வச்சிடலாம், அதையும் போட்டுடுங்க. புளி பாருங்கள், 2 நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேன், அதை தனியாக கரைச்சி வச்சிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் அரைச்சி அந்த தக்காளி பேஸ்ட்டை இதோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 4 ஸ்பூனு மிளகாத்தூள், எல்லாம் கலந்த மிளகாத்தூள், 2 ஸ்பூனு கார மிளகாத்தூள், 1 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சு வரட்டும். மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அந்த மசாலா அரைச்சது கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது, அதை தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ அந்த புளி தண்ணியை எடுத்து கரைச்சதை ஊற்றிடலாம். இப்போ புளி தண்ணி எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு வேணுன்றவங்க கல்லுப்பும் போட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்காக மூடி போட்டும் குக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த வாழை மீனை எடுத்து போட்டுடுங்க. கொஞ்சம் குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டு கொதிக்க வைக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. பாருங்கள் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு தலை தலைன்னு. இப்போது நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க வாழை மீனை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சிடுறேன். பாருங்கள், இப்போ வாழை மீன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. 2 கொதி வந்ததுக்கப்புறம் மீனை கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், கிண்டி பாருங்கள் மீன் வெந்துருச்சான்னு. மீன் வெந்துருச்சுன்னா நீங்கள் இறக்கிடுங்க. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. இப்போ நான் மீன் வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். நல்லா அந்த குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி சுற்றி விடுங்க. பாருங்கள், மீன் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், மீன் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இப்படி இது கொஞ்சம் குத்தி பாருங்கள். சூப்பரான வாழை மீன் ரெடி ஆகிடுச்சி. இதை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you.